கீ கொடுத்துட்டு நம்ம அப்படியே ரன் பண்ண விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அதுலயும் இதுல மெயினா வந்து வாய்ஸ் சேஞ்சிங்கும் இருக்கு. இப்போ பாருங்க, நான் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஹலோ ஹலோ, இப்போ பாருங்க, ஹலோ ஹலோ, கேக்குதா? இது two hundred three hundred rupees இருக்கும். பட் இது பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம். இது ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட five hundred six hundred rupees கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நம்ம கிட்ட ஒன் டபுள் நைன் ருபீஸ். வயிற்றுக்குள்ள வந்து நீங்க எதுனாலும் வச்சுக்கலாம். இதுல பாருங்க, இது வாயிலே வச்சுக்கலாம். அந்த மாதிரி டிஃப்ரெண்டா ரொம்ப நீங்க வெளியே எங்கேயுமே பார்க்காததா மட்டும்தான் இங்க இருக்கும். ஸோ இதுல வந்து நீங்க உங்க வாட்சஸ், காயின், அது மாதிரி கேஸ் எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இதெல்லாம் பாருங்க. ஸோ நம்ம போர் அடிக்கும் போது கீ செயின் வச்சு நீங்க விளையாட கூட செய்யலாம். ஆமா, நம்ம சென்னை ஆம்பா ஸ்கைவாக் மால்ல ஸோ ஒரு புது ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். The name is Amazing Stores. So நம்ம அமேசிங் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்ஸ், அதுவும் நல்ல ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் அமைக்கிறதுக்கு உங்கள் ஹோல்சேல் வேணாலும் அதில் கிடைக்கும். ரீட்டைல் வேணும்னா நீங்கள் ஆம்பா ஸ்கைவாக் மாலில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க நம்ம அமேசிங் ஸ்டோர்ஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட சாஃப்ட் டாய்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஹோம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்ல இருந்து ஹோம் யூட்டென்சில் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து home decorative items and gifting items. So இது எல்லாமே உங்களுக்கு வாட்டர் ஃபவுண்டைன். ஸோ நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் அப்படியே இந்த பைப்பில் வந்து ஃபவுண்டனாக வரும், இந்த பால் வந்து ஸ்விங் ஆகும். ஸோ அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நீங்கள் இதெல்லாம் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். பட் நம்ம கிட்ட ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் ஸ்டோருக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸில் இது வந்து சென்டட் கேண்டில்ஸ். ஸோ கேண்டில்ஸில் நீங்கள் இவ்வளோ பெரிய கிளாஸ் ஜாரில் உள்ள கேண்டிலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் உங்களுக்கு வாசனையும் நல்லாயிருக்கும். ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி யூஸ் பண்ணால் இந்த மாதிரி சென்டட் கேண்டில்ஸ்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் இதெல்லாம் பாருங்கள், இது வந்து ஆக்சுவல் கேண்டில் மாதிரியே தான் இருக்கும். இது வேக்ஸ் தான், பட் வந்து உங்களுக்கு பேட்டரி ஆப்ரேட்டர். ஸோ இதில் பேட்டரியில் போட்டு நீங்கள் லைட் ஆப்ரேட்டர் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இங்கே பார்க்காத ஐட்டம்ஸ் மட்டும் தான் நம்ம நிறைய வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இது வந்து சாண்ட் ஆர்ட். சாண்ட் ஆர்ட்டில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு உங்கள் டேபிள் மேலே ஒர்க் டேபிள் எல்லாம் வச்சுக்கலாம். இது என்ன பண்ணும், இதே மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்து ஒரு சாண்ட் மவுண்டன் மாதிரி அப்படியே ஃபார்ம் ஆகும். ஸோ இது வந்து உங்களுக்கு நைட் லேம்போட இருக்கும். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேம்பில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி மாடல் நம்மகிட்ட இருக்குது. அடுத்து இது பாருங்க, ரொம்ப ஒரு யூனிக்கான ஐட்டம். ஸோ இது வந்து ஒரு எக் யோக் செப்பரேட்டர். ஸோ இந்த மஞ்சக்கரு வந்து தனியாக எடுக்கிறதுக்கு முட்டையில இருந்து இதில் நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இது வாய் வழியாக பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்கரு முட்டை வரும், மஞ்சக்கரு வந்து உள்ளேயே இருந்துடும். ஸோ ஈஸியாக செப்பரேட் பண்ணலாம், க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டுமே கிடைக்கிற ப்ராடக்ட். பட் நம்ம கிட்ட வந்து இங்கே ரீட்டைல் ஸ்டோர்லேயும் கிடைக்குது. ஸோ நீங்கள் மெயினாக நம்மளோட ஸ்டோர் கான்செப்டே வந்து ஆன்லைனில் மட்டுமே பார்க்குற ப்ராடக்ட்ஸை நீங்கள் ரீட்டைலில் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து ரியலில் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸாக நம்ம வச்சுருக்கோம். அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இது வந்து ஒரு நோட் புக் மிரர். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நோட் புக் மாதிரியே தான் இருக்கும். அது வந்து நீங்கள் அப்படி மிரராக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும், மிரராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சின்ன சைஸும் இருக்குது, அதே மாதிரி பெரிய சைஸும் இருக்குது. அடுத்து இது பாருங்க, MacBook. So laptop MacBook மாதிரியே இருக்கும். பட் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மிரர் ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட five hundred six hundred rupees கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நம்ம கிட்ட ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான் வருது இந்த ப்ராடக்ட்டு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு மேக்புக் பாக்ஸ், இந்த மாதிரி பாக்ஸ் தான் வரும். ஸோ உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்குலாம் நீங்கள் சின்னதாக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இதை மாதிரி கிஃப்ட்லாம் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கிளிப்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக சின்ன சின்ன பாக்ஸில் குட்டி குட்டி கிளிப்ஸ் அழகாக க்யூட்டாக சின்ன பசங்களாம் அந்த பிரைடிங்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் பிளான்ட் மாதிரியே இருக்கும். பட் இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான். ஸோ இவங்க டேபிளில் அதெல்லாம் வச்சிங்கன்னா யாராக இருந்தாலும் ஒரு நெஜ பிளான்ட் தான் நினைப்பாங்க, போன்சாய் ட்ரீ மாதிரி. பட் இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல். ஸோ எவ்வளோ நாளானாலும் எதுவுமே ஆகாது, தண்ணி ஊற்ற வேண்டாம், no maintenance at all. So இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் நம்மகிட்ட நிறையவே இருக்குது. இங்கே பாருங்கள், பெருசு கொஞ்சம் சின்ன சைஸில் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா சின்ன ஒரு ஃப்ளவர் பாட்டுக்கான ஒரு இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மியூரல் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நீங்கள் மண் ஃபில் பண்ணிவிட்டு இந்த கேக்டஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன இது கூட உங்கள் டேபிளில் வச்சுக்கலாம், டேபிள் டெக்கராக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தான். நீங்கள் இதெல்லாம் ஹோம் சென்டர்னா வந்து அட் ஹோம்ன்ற மாதிரி பெரிய பெரிய பிராண்டில் போய் வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட four hundred five hundred rupees இருக்கும். பட் நம்ம கிட்ட ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருது. அடுத்து இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். ஸோ ஒரு கேக் மாதிரியே இருக்கும். உள்ளே இருக்க டிசைன் எல்லாமே பாருங்களேன், ஆக்சுவல் கேக் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு ஸ்பாஞ்சியாக. பட் இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட். ஸோ அப்படியே வந்து மேக்னெட்டில் ஒட்டிக்கும். ஸோ இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்களேன், ஐஸ்கிரீம் இருக்குது. ஐஸ்கிரீமில் நிறைய வெரைட்டிஸில் இங்கே ஃபுல்லாகவே அந்த லைன் ஃபுல்லாக தான் வச்சுருக்கோம். லைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது வந்து கீ செயினில் இந்த ஜாக்பாட் கீ செயின் இது பேர். ஸோ இந்த இதெல்லாம் விளாண்டுருப்போம், இப்படி இழுத்தோன்னா வந்து கரெக்டாக த்ரீ மூணு உழணுன்ற இது பாருங்க, இது பாருங்க, இழுத்து விட்டிங்கன்னா அதில் வந்து கரெக்டாக மூணும் ஈவனாக வரணும்.
பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
ஸோ நம்ம போர் அடிக்கும் போது கீ செயின் வச்சு நீங்கள் விளையாட கூட செய்யலாம்.
வேறு கூட சரி, ரொம்ப யூனிக்காக இருக்குது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கீ செயின்ஸ்லாம் கூட நம்மக்கிட்ட நிறையவே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே யூனிக்கான கீ செயின்ஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்களேன், ஃப்ளூயிட் கீ செயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உள்ளே இருக்க இது வந்து அப்படியே ஃப்ளூயிடில் ஆடிக்கிட்டே இருக்கும். அது உள்ளே இருக்கிறது ஆடு. இதில் பாருங்க, பைக் பைக் மாடல்லே இருக்குது பாருங்கள், உள்ள ஜெல்லிஸ்லாம் வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான். ஐஸ்கிரீம் கோன் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேசஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி நிறைய கீ செயின்ஸ் வச்சுருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், பேட்மேன், ஸ்பைடர்மேன், அப்புறமேட்டு இந்த கேப்டன் அமெரிக்கா, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லையும் இருக்குது. நைக்கி ஷூவில் கூட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்ட கீ செயின்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம். வெளியே வந்து two hundred three hundred rupees இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம். மெயின் நம்ம ஸ்டோரோட கான்செப்டே மாலில் இருக்குது, அதனால ப்ரைஸ் அதிகமாக இருக்கணும். நம்ம வந்து அதை யோசிக்கவே வேண்டாம். நிறைய பேர் வந்து நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா மாலுக்கு போனால் சும்மா விண்டோ ஷாப்பிங் அப்படியே பார்ப்போம், அடுத்த கடைக்கு போயிடுவோம், பார்ப்போம், வாங்கவே மாட்டோம். பட் நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குற அளவுக்கு ப்ரைஸ்லையும் வச்சிருக்கோம், வாங்குற அளவுக்கு பொருளும் நம்ம வச்சிருக்கோம். டே டு டே யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியான ஐட்டம்ஸ், டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு.
யூனிக்காகவும் இருக்கு, ரொம்ப கம்மியாகவும் இருக்கு ரேட்.
கண்டிப்பா அதுதான் நம்மளோட கான்செப்ட். ஸோ மால்ல இருக்குன்றதுனால நீங்க வந்து ஐயோ ஒரு ப்ரைஸ் அதிகமாக இருக்கும் நம்ம போக வேணாம்லாம் நினைக்க வேண்டாம். அடுத்து இது பாருங்க, இது வந்து ஒரு கீ செயின் ஹோல்டர். ஸோ இதுக்கு பின்னாடி ஸ்டிக்கர் வரும், இதை வச்சு நீங்கள் ஒட்டிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் கீ வைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கண்ணு திறக்கும். கீ எடுத்துட்டீங்க அப்படின்னா போயிடும். இது மேக்னெட் தான் பாட்டமில். கீ வச்சிங்கன்னா கண்ணை திறந்துக்கும். கீ எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்ணு வந்து திறக்காது, க்ளோஸ் பண்ணிக்கும். ஸோ இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் இருக்குது, அப்புறம் இதுவும் ஒரு மாடல். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஹுக் எதுனாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். எது ஹுக்கில் மாட்டினாலும் கண்ணு வந்து உங்களுக்கு திறந்துக்கும், விட்டிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். பாருங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ஐட்டம் நம்மகிட்ட இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது வந்து பேர்ட் ஃபீடர். ஸோ ஒரு metal bird feeder with solar லேம்போட இருக்கு. ஸோ பகல் டைம்ல பார்த்தீங்கன்னா இது சார்ஜ் ஆகிடும். நைட் டைம் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது கிளாஸ் ஃபுல்லாகவே கிளாஸ்ல ஒரு ஆர்ட் மெட்டீரியல் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது உள்ள லைட்ஸ் இருக்கும், லைட்ஸ் ஃபுல்லாக ஏரியா ஆரம்பிச்சிடும். ஸோ நைட் டைம்ல உங்களுக்கு லேண்டன் மாதிரி இருக்கும். பகல் டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பறவைக்கெல்லாம் இதை ஓப்பன் பண்ணி ஃபீடு வச்சுட்டிங்கன்னா இது பாட்டம்ல ஹோல்ஸ் இருக்கும், அது வழியாக அந்த ஃபீடு வந்து வந்துகிட்டே இருக்கும். பறவைங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு போகும். ஸோ நம்மளுக்கும் அந்த பறவைங்கள்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா இருக்கும். நிறைய பேர் வீட்டில் சா சாப்பாடு வைப்பாங்க மாடியிலலாம், அது இந்த மாதிரி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பாட்டில் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. நான் அதை காட்ட மறந்துட்டேன், இங்க பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாட்டில் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட் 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 வெரைட்டிஸில் பாட்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது டூ பார்ட்டிஷன் பாட்டில். ஸோ ஒரே பாட்டிலில் ஒரு பக்கம் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம், இன்னொரு பக்கம் ஜூஸ் ஊற்றிக்கலாம். அது மாதிரி டூ பார்ட்டிஷன் வாட்டர் பாட்டிலும் நம்ம கிட்ட இருக்குது. அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பாட்டில்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டல் பாட்டில். ஸோ சுடு தண்ணி, பால் எதுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் கீஸ்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டான ஒரு கீ ஹோல்டர். ஸோ இதில் வந்து நீங்கள் கீஸு இல்லைன்னா வந்து உங்கள் வேலெட், அது எது மாதிரி வாட்சஸ் எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ இது வாயில வச்சுக்கலாம்.
கீழே உள்ளதை பற்றி எக்ஸ்பிளைன், அதுவும் அதே மாதிரி தானா?
இதுவும் அதே மாதிரி தான். இதில் வந்து நீங்கள் உங்கள் வாட்சஸ், காயின், அது மாதிரி கீஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம்.
பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே ஓகே, இது ரொம்ப யூனிக்காக இருக்கு.
ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள். ஓ வயிற்றுக்குள்ள வந்து நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாம். இதில் பாருங்க, இது வாயிலே வச்சுக்கலாம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நீங்கள் வெளியே எங்கேயுமே பார்க்காததா மட்டும்தான் இங்கே இருக்கும். ஸோ சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஸ்டாக்ஸ்லாம் மாறி அடுத்தடுத்தது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஸ்டாக்ஸ் இருக்கும் போதே வந்து வாங்கிக்கோங்க. ஆக்சுவலாக வந்து நவம்பர் செவன்த் தான் நம்ம ஓப்பன் பண்ணோம். That is yesterday, நேற்று தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து வீடியோ கொடுக்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பாருங்களேன், இது ரொம்ப யூனிக்கான ஐட்டம். இது வந்து ஒரு கேமரா, கிட்ஸ் கேமரா. அப்படி இன்ஸ்டன்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் எடுத்தே கொடுத்துரும். அடுத்து இந்த ஸ்பீக்கர் பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கராகவும் வச்சு நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து ஒரு மைக் கொடுப்பாங்க, அதை வச்சு நீங்க கரோக்கி மைக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஹலோ, உங்களுக்கு கேக்குதுங்களா? ஸோ நல்ல சவுண்டும் இருக்கும். அதனால நீங்க எங்கேயாவது வச்சு கான்ஃபரன்ஸ்ல பேசணும்னா கூட இதை வச்சு நீங்க பேசிக்கலாம். அதுலயும் இல்ல ஆ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், பாட்டு பாடணும் அப்படின்னா கூட நீங்க பாடலாம். அதுலயும் இதுல மெயினா வந்து வாய்ஸ் சேஞ்சிங்கும் இருக்கு. இப்போ பாருங்க, நான் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஹலோ ஹலோ, இப்போ பாருங்க. ஹலோ ஹலோ, கேக்குதா? ஆமா. ஸோ லைவா உங்களுக்கு நான் பேசுறது அப்படியே வந்து உங்களுக்கு வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி காட்டும். அடுத்தது இதே பாருங்க. ஹலோ, எப்படி வாய்ஸ் சேஞ்ச் ஆகுது பாருங்க. ஸோ இதுலயே வந்து இன்னும் கொஞ்சம் போல்டா வேணும் அப்படின்னா அதுவும் இருக்கு. இது பாருங்க, என் வாய்ஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு. ஸோ கிட்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா. இதெல்லாம் நார்மலா எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை, ஆன்லைன்ல கிடைச்சாலும்.
ரொம்ப நல்லா என்ஜாய்
ஆ எஸ், கிட்ஸ் உங்க வீட்டில் விளையாடுறவங்க நம்ம பேரண்ட்ஸ் கூட நீங்க விளையாட்டு காமிக்கலாம், என்னாலும் பண்ணிக்கலாம் இதை வச்சு. ஸோ சவுண்டும் நல்லாவே இருக்கும். இதுல மெமரி கார்டு மெமரி கார்டு ஆப்ஷனும் இருக்கு, நல்லாவே இருக்கும் இந்த ப்ராடக்ட். அதுவும் பாருங்க, டிசைன் பாருங்க, ஒரு ஆன்டிக் டிசைன்ல இதுல வால்யூம் அப் பண்றது எல்லாமே இருக்கும். இதுல நீங்க மைக்ல பேசுறதோட வால்யூம் கூட இதுலயே உங்களுக்கு பட்டன்ஸ் இருக்கும், இதுல நீங்க ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இருக்கு இந்த ப்ராடக்ட்ல. நம்மகிட்ட கிட்ஸ் டாய்ஸ்ல பாத்தீங்கன்னா எஜுகேஷன் டாய்ஸ்ல இருந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ எஜுகேஷனல் டாய்ஸ் பாருங்க, கிரேசி ஃபேஸ் பசில், அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நிறைய எஜுகேஷனல் டாய்ஸும் நம்மகிட்ட இருக்கு. பசில்ஸ்ல இருந்து உடன் டாய்ஸ்ல இருந்து இது எல்லாமே உடன் டாய்ஸ் உங்களுக்கு. உடன் டாய்ஸ்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்களேன், உங்க வீட்டில் குழந்தைங்க தூங்கும் போது இதை மேலே மாட்டிட்டு இதை மட்டும் நீங்க இழுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஆ மைல்டா பேபி மியூசிக் அப்படியே வந்துட்டே இருக்கும்.
மியூசிக் வரும்.
நைட்டு தூங்கும் போது இதை இழுத்து விட்டீங்கன்னா போதும், சவுண்ட் அப்படியே கேட்டுகிட்டே இருக்கும். கேக்குதுங்களா? ஸோ அது மாதிரி இருக்கு. அப்புறமேட்டு இதெல்லாமே ரேடியம். ஸோ நைட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை குழந்தைங்க ரூம்லலாம் நீங்கள் ஒட்டிட்டீங்கன்னா நைட் இதெல்லாம் ஃபுல்லாக க்ளோ ஆகும். ஸோ ரேடியம்ல நம்ம ஸ்டார் மட்டும் ஒட்டியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பிளானட்ஸே வந்து ரேடியம்ல வருது.
ஓ, பிளானட்ஸே வருது.
ஆமாம். அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு டாய்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் டாய்ஸ். இதை வச்சு நீங்கள் வீடு கட்டுறதுக்கு, அது மாதிரி சின்ன பசங்க கொஞ்சம் பிரெயின் யூஸ் பண்ணி பண்ணுற விளையாட்டு மாதிரி நிறையா இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபன் கேம்ஸ், ஃபன் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி கன்ஸ் இருக்குது.
ஃபன் ஆக்டிவிட்டிஸ்.
அப்புறம் ஆர்சி கார் இருக்குது. ஆர்சி கார்லேயே மூணு கார் ஒரே இதில் வரும், three in one car. So motor மட்டும் ஒரு சிங்கிள் இது இருக்கும், ஸ்கின்னு தனித்தனியாக கொடுத்துருவாங்க. எந்த கார்னாலும் நீங்கள் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஸ்கின்னு நம்ம மாற்றி மாற்றி போட்டு
ஆமாம், மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம், மூணு கார் மாதிரி அந்த ஆப்ஷன் இருக்குது. அடுத்து இது பாருங்க, இது ரொம்ப சூப்பர். சிங்சான் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இது இந்த டாய் ரொம்ப பிடிக்கும். இது ஃபேமஸான டாயும் கூட.
இது பாருங்களேன். ஆமாம். ஸோ இதை வந்து இப்போ கீ கொடுத்துட்டு நம்ம அப்படியே ரன் பண்ண விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே போயிட்டே இருப்பான் அவன். இது பாருங்க, கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக பெரியவங்களுக்கே சிங்சான் பிடிச்ச எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த டாய் வந்து. ஸோ இந்த ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்கு. அப்புறம் சோலார்ல பார்த்தீங்கன்னா கார் டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எல்லாமே சோலார் தான்.
இது எல்லாமே சோலார் தான்.
இங்கே பார்க்குற எல்லாமே சோலார் தான். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக் பில்லோஸ், சாஃப்ட் டாய்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இது எல்லாமே நெக் பில்லோஸ் தான். நெக் பில்லோஸ் தான் நிறைய வெரைட்டிஸ், கிட்ஸுக்கு அடல்ட்ஸ் யூஸ் பண்ற மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப அஃபோர்டபுளான price, just four double nine கொடுத்துட்டு இருக்கோம். வெளியே வந்து நீங்க நெக் பில்லோன்னு போனாலே லோ கிரேடட் மெட்டீரியல்லே எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்லாம் வாங்கவே முடியாது நெக் பில்லோவை. பட் இதோட இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மெட்டீரியல். நீங்க டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இதோட மெட்டீரியலோட குவாலிட்டி என்னன்ட்டு. பட் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் டபுள் நைன்கே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ இதெல்லாம் வந்து சீக்கிரமாக நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. ஏன்னா டக்கு டக்குன்னு போயிட்டே தான் இருக்கும் ஓப்பன் பண்ணதுலேருந்து. அதுக்கப்புறம் ஹேர் அக்சசரிஸ் நம்மகிட்ட நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, இது எல்லாமே கிட்ஸ் ஹேர் அக்சசரிஸ்லேருந்து கேர்ள்ஸ் அண்ட் உமன்ஸ் யூஸ் பண்ணுற வரைக்கும் எல்லா மாடலுமே நம்ம வந்து வச்சுருக்கோம். எல்லாமே நல்ல ப்ரைஸில் தான் வச்சுருக்கோம். நீங்கள் வெளியே வாங்குறதோட இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஹேர் பேண்ட்ஸ், அப்புறம் கிட்ஸுக்கான ஹேர் பேண்ட்ஸ் நிறைய டைப் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் நெயில்ஸ் நீ பாருங்க, Artificial nails கூட வச்சுருக்கோம் நம்ம.
Nails artificial. Okay,
இதில் உள்ள ஸ்டிக்கரோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒட்டினீங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் அப்படியே இருக்கும், உங்களுக்கு எதுவுமே ஆகாது. எல்லா எல்லாருமே கவர் பண்ற மாதிரி ஒரே ஸ்டோர்லேயே வச்சிருக்கோம். அதுதான் இப்போ இங்க மால்ல எங்க போனாலும் ஒரு ஸ்டோர்னு பாத்தீங்கன்னா அந்தந்த கேட்டகரி மட்டும்தான் வச்சிருப்பாங்க. நம்ம வந்து எல்லா கேட்டகரியிலுமே கவர் பண்ற மாதிரி வச்சிருக்கோம். அதுதான் மெயின் நம்ம அமேசிங் ஸ்டோர்ஸ்க்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு கிட்ஸ் கேமரா. ஸோ இதை வச்சு நீங்க வீடியோ இல்ல போட்டோ எதுனாலும் எடுக்கலாம். அதோட கிளாரிட்டி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. ஸோ இந்த கிட்ஸ் கேமரான்றதுனால குவாலிட்டி கம்மியாலாம் இல்லாமல் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் ரொம்ப ஹெச்டி குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குது. இது வந்து நீங்கள் டூருக்குலாம் போறீங்க அப்படின்னா நீங்களாம் ஃபோட்டோ எடுப்பீங்க ஃபோனை வச்சு. உங்கள் கிட்ஸுக்கும் அந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை இருக்கும்ல, அவங்களுக்குலாம் இதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் அப்படியே பார்க்குறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஒரு மெமரிஸை சேவ் பண்ணி வச்சுப்பாங்க. சில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபி கேமராவும் இருக்குது. அது எவ்வளோ கிளாரிட்டி இருக்குன்றது நீங்களே பாருங்களேன், எவ்வளோ கிளாரிட்டியா இருக்குன்ட்டு. அவ்வளோ சூப்பராக நீங்கள் ஃபோனில் எடுக்கிற மாதிரியே இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு கிளாரிட்டிலாம் வந்து இந்த கிட்ஸ் கேமராலாம் கொடுக்க மாட்டாங்க, பட் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசிங் ஸ்டோர்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. மெட்டல் ஷோ பீசஸ்லையும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, இது வந்து ஸ்டேட் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டின்னு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு மெட்டல் பீசஸ்ல பெருசுல இருந்து சின்னது வரைக்கும் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸாக கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமேட்டு புர்ஜ் கலிஃபா, இப்போ இதில் துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபால மூணு சைசஸ்ல வருது. அப்புறம் லண்டன் ஐ பெரிய ஜெயிண்ட் வீல் இது நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கு மாதிரி லண்டன் பிரிட்ஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாடல்ஸ் ரொம்ப அக்யூரேட்டா சூப்பராகவே இருக்கும். எல்லாம் நல்லா வெயிட்டா குவாலிட்டியும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து வுட்டில் வுட்டு கிடையாது, பிளாஸ்டிக் கிடையாது, எல்லாமே மெட்டல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அடுத்து இது பாருங்க, இது எல்லாமே புர்ஜ் அல் அராப். இது வந்து ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டல், துபாயில் உள்ள செவன் ஸ்டார் ஹோட்டல் அந்த மாடல். தாஜ்மஹால் இதெல்லாம் அவங்க யாராவது லவ் பண்றவங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு யாருக்குனாலும் நீங்கள் வந்து கிஃப்டாக கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடல்ஸும் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. அடுத்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மார்ட் ஐவேர். ஸோ இந்த கூலிங் கிளாஸ் இருக்குல்ல, ஸோ இந்த சன்கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட்டா ப்ளூடூத் மைக் அண்ட் ஸ்பீக்கர் இருக்கு. ஸோ அதனால நீங்கள் ஃபோனை கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே பாட்டு கேட்டே போகலாம். கிளாஸ் மட்டும் நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா போதும், அதில் வந்து உங்களுக்கு பாட்டும் கேட்கும், நீங்கள் ஃபோனும் பேசலாம். ஸோ ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வித்துட்டு இருக்காங்க. பட் நம்ம கிட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருது. அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மாடல் இருக்கு. இது வந்து பாட்டம்ல ஃப்ரேம்லெஸ்ஸாக இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து மெட்டல் ஃப்ரேம் இருக்கும். மெட்டல் ஃப்ரேம் பிடிச்சவங்க அதுவும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து மூணு டைப்ல நம்ம வந்து வச்சிருக்கோம். சாய்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. ஹெட்ஃபோன்ஸ்ல நிறைய டைப் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இது வந்து ஏர்பாட்ஸ் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ,
இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ஓ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே இது பார்க்குறதுக்கு.
இதுலேருந்து நீங்கள் ஏர்பாட்ஸ் எடுத்துக்கலாம், அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்கே உங்களுக்கு பேட்டரி பர்சன்டேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு விசிபிளாக தெரியும். ஸோ இதோட ஃப்ரான்ச்சைசிக்கும் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் ஃப்ரான்ச்சைசி கொடுக்குற மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு சொல்கிறோம், என்ன பேக்கேஜ் எவ்வளோ வரும், எவ்வளோ ப்ராஃபிட் மார்ஜின் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃப்ரான்ச்சைசி டீட்டெயில்ஸும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.